முருங்கைக்கீரையை நம்ம கொண்டாட சுத்தமா மறந்துட்டோம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்த கலோரி சத்தும் அதிகப்படியான மருத்துவ நன்மைகளை கொண்டது சூப்பர் ஃபுட். அந்த சூப்பர் ஃபுட்டுக்கான எளிய உதாரணம் நம்ம வீட்டு வெளியில இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை. நிறைய பேருக்கு தெரியாது. அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய சுருள் பாசியை கொண்டாடும் நாம் நம் வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கை கீரையை கொண்டாடவில்லை என்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸ்பைருலினா ஸ்பைருலினா சாப்பிடும் நிறைய பேர். அமேசான்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி டெய்லி ஒரு கேப்சூல் போட்டுட்டா இதோட அவ்வளவு சத்து இருக்காம்பா அப்படின்னு. நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையில அதை விட பல மடங்கு சத்து இருக்கியா? எத்தனை பேருக்கு தெரியும்? பாலை விட பதினேழு மடங்கு கால்சியம் இருக்கு. ஆரஞ்சை விட ஏழு மடங்கு விட்டமின் சி இருக்கு. கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லக்கூடிய கேரட்டை விட பத்து மடங்கு விட்டமின் ஏ அதுல இருக்கு. ஆக சிறந்த மருத்துவ நன்மைகளை கொண்ட சூப்பர் ஃபுட் நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை. ஒரு சொலவடை, முருங்கைய பத்தியத்துக்கு முருங்கைய வாங்கிட்டு வாடானா இவன் போய் பாலுக்கு அவுத்திக்கீரைய வாங்கிட்டு வந்தானா. எத்தனை பேர் கேள்வி?